ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
A D M K ஆட்சிக் காலத்தில் அம்மா பெயரில் வைக்கப்பட்ட எத்தனை திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டன என அமைச்சர் மா.சுப்பிரமணியன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை நெற்குன்றத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை அமைச்சர் பார்வையிட்டார். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சரை ஒருமையில் பேசுவது ஒரு எதிர்க்கட்சித் தலைவருக்கு அழகா எனவும் கேட்டுள்ளார்.
இங்கே அரசியலாக்கப்படுகிறதுனா எது அரசியலாக்கப்பட்டிருக்கிறது? துறைகளின் பெயர் அரசியலா? இல்ல துறை
ஸ்டாலினோட பேரு பேரு ஸ்டாலின்.
ஆமா, திட்டத்தோட பெயர் இது பரவாயில்லைங்க.
சி வி சண்முகம்.
அவர்கள் ஆட்சி காலத்தில் உப்புக்கு அம்மா உப்புன்னு பேர் வச்சாங்க, தண்ணிக்கு அம்மா தண்ணின்னு பேர் வச்சாங்க. இல்லைங்க, இல்ல அப்படின்னு வச்சிருந்தாதான் எங்களுக்கு சந்தோஷம் வச்சேன். அம்மா பொதுவான பெயர், உங்க அம்மாவும் ஒண்ணுதான், எங்க அம்மாவும் ஒண்ணுதான். ஆனா அவங்க வச்ச அம்மா வேற. அம்மா உப்புன்னு பேர் வச்சு எத்தனை நாள் அந்த திட்டத்தை நடத்தினாங்க, வச்சாங்க பேர். அது இது அப்படி இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணி நிற்கிறாரு. ஒரு இழிவான பிரச்சாரம். முதல்வரை நேற்றைக்கு கூட ஒருமையில் பேசியிருக்கிறார். ஒரு அதாவது ஒரு தகுதி இல்லாத எதிர்கட்சி தலைவர் என்கின்ற வகையில் ஒருமையில் ஒரு முதல்வரை பேசுவது எதிர்கட்சி தலைவருக்கு அழகான்னு தெரியல. எனவே அவர் குறித்தான அந்த கேள்விக்கெல்லாம் நான் நீண்ட நேரம் பதிலளிக்க விரும்பவில்லை. ஒரு
விநாயகர் சதுர்த்தியையொட்டி சிலைகள் வடிவமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. விநாயகர் சதுர்த்தி விழா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் திருவாரூரில் உள்ள சேந்தமங்கலத்தில் ராஜஸ்தானைச் சேர்ந்த கலைஞர்கள் விநாயகர் சிலைகளை பல வடிவங்களில் வடிவமைத்து வர்ணம் தீட்டி வருகின்றனர். எளிதில் கரையக்கூடிய வகையில் ரசாயன பொருட்கள் கலக்காமல் கிழங்கு மாவு கொண்டு தயாரிக்கப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். குன்னூரில் பலா சீசன் துவங்கியுள்ள நிலையில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த காட்டு யானைகளால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உணவு தேடி யானைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. அந்த வகையில் குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலையில் குட்டியுடன் ஏழு காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. பழங்குடியின மக்கள் வாழும் குடியிருப்பு அருகே குட்டியுடன் யானைகள் வலம் வருவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் முகாமிட்ட காட்டு யானைகளை தொடர்ந்து கண்காணித்து வனப்பகுதிக்குள் விரட்டும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.